ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோல்டு சேவிங்கில் ஒரு டிப்ஸ் பார்க்கலாமா? ஆறு மாதத்தில் ஒரு பவுன் தங்கம் வாங்கலான்னு ஒரு கோல்டு செக் பண்ணி வச்சுட்டு, டார்கெட் பண்ணி வச்சுட்டு, அதுக்கு எவ்வளோ வாங்கலாம் என்னென்னு கால்குலேஷன் போட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி தேதி வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி வந்து ஒரு கிராம் ஒரு ரேட்டு எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. எட்டு எட்டு கிராமுக்கு எவ்வளோ வரும்னா, ஒரு பவுனுன்னா எட்டு கிராமு, எட்டு கிராமுக்கு எவ்வளோ வரும்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா இன்ட்டு எட்டு, அதை டிவைட் பண்ணால் அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. இதுக்கு குறைஞ்சது மினிமம் வேஸ்டேஜ் போட்டு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். இதே சரவணா ஸ்டோர்னால் இதோட கம்மியாக வாங்கலாம். நம்ம எந்த வேஸ்டேஜ் கம்மி, நம்ம மினிமமே போட்டு பார்ப்போம். பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ், பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னால் அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா இன்ட்டு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ரூபா. இதவே ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு ரூபா. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபா. இது ரெண்டையும் கூட்டுனா எழுபத்தொம்பதாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபா. இதே ரவுண்ட் ஆஃப் பண்ணால் எழுபத்தொம்பதாயிரரூபா. இதே இது ஜுவல்லரி வாங்காமல் அதே மா அதே எட்டு கிராமை கோல்டு காயினாக வாங்கினா எவ்வளோ ரேட்டு வரும்னு பார்ப்போமா? எட்டு கிராம் கோல்டு காயினா இது எட்டு கிராம்னா எவ்வளவு? அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. அதவே அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. அது ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ், காயினுக்குனா ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். அது ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதை ப்ளஸ் பண்ணால் எழுபத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் இரநூத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. அதை ப்ளஸ் பண்ணால் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா. இதை ரவுண்டப் பண்ணால் எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூறுரூவா. அப்போ கோல்டு காயினுக்கும் ஜுவல்லரி வாங்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்க்கிங்களா? எவ்வளோ விலை கூட குறை, இது வேஸ்டேஜ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால தான் உங்களுக்கு கூட குறை வருது. இதே ஆறு மாதம் கழித்து இதே இந்த கோல்டு ரேட்டு இன்றைக்கி ரேட்டுக்கு இதே ஆறு மாதம் கழித்து வாங்க, ஆறு இதே அமௌண்ட்டு இதே இப்போ எடுக்காமல் ஆறு மாதம் கழித்து சேவிங் பண்ணி எடுக்கணுன்னா அப்போ வந்து பத்தாயிரரூவா ஆயிரும். பத்தாயிரரூவா இன்ட்டு பத்தாயிரரூவா இன்ட்டு எட்டு கிராம்னு போட்டால் எண்பதாயிரரூவா. எண்பதாயிரரூவாய்க்கு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் எட்டாயிரரூவா. அது ரெண்டும் கூட்டுனா எண்பத்தெட்டாயிரரூவா. அந்த எண்பத்தெட்டாயிரரூவாய்க்கு த்ரீ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா. எண்பத்தெட்டாயிரரூவா ப்ளஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா கூட்டினா தொள்ளாயிரம் தொள்ளாயிரரூவா இன்ட்டு அறநூற்றி நாற்பது ரூபா. அதை ரவுண்டப் பண்ணால் தொள்ளாயிரரூவா. இதே ஜோல் ஜுவல்லரி எடுக்காமல் கோல்டு காயினாக எடுத்தால் ஆறு மாதத்துக்கு அப்புறம் எடுத்தால் எட்டாயிரரூவா. எட்டு எட்டு கிராமுக்கு எடுத்தால் எண்பதாயிரரூவா ப்ளஸ் ப்ளஸ் ரெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆயிரத்தி இரநூறுவா. அதை ரெண்டும் ப்ளஸ் பண்ணால் எண்பத்தோராயிரத்தி அறநூறுவா. எண்பத்தோராயிரத்தி அறநூறுவாயா? இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. இது இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் எண்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா. இதே ரவுண்டப் பண்ணால் எண்பத்தி நாலாயிரரூவா. இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு பார்த்தா ஆறு மாதம் கழித்து எடுக்கும் போது கோல்டு காயினுக்கும் கோல்டு ஜுவல்லரிக்கும் டிஃப்ரெண்ட்டு பார்த்தா ஆறாயிரரூவா இதில் லெஸ்ஸு. நம்மளுக்கு ஆறாயிரரூவா டே ரேட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா இது வந்து ஜுவல்லரியாக இருக்கும், அதனால் வேஸ்டேஜு கூட. இது ரெண்டு பர்சன்ட்டு காயினுக்குனால டிஃப்ரெண்ட்டு. இதுக்கு எப்படி சேர்த்து வைக்கிறது, எப்படி வீக்லி சேர்த்து வைக்கிறது எப்படி என்னன்னு பார்க்கலாம். சேவிங் பிளான் ஃபார் ஜுவல்லரி. ஒரு மா இப்போ நகை எடுக்கணுன்னா தொள்ளாயிரரூவா சேவிங் தொள்ளாயிரரூவா இருக்கணுமா, அதுக்கு அமௌண்ட்டு தொள்ளாயிரரூவா. இதே டிஃப்ரென்ஸுன்னு ஆறு மாதத்துக்கு சேர்த்து வைக்கணும். ஆறு மாதத்துக்குன்னா பெர் மந்த்துக்கு தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரரூவா டிவைடட் பை சிக்ஸு. அதுக்கு ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரரூவா நம்ம சேர்த்து வச்சணும். ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரரூவா சேர்த்து வச்சா தொள்ளாயிரரூவா வரும், ஒரு பவுன் எடுக்கலாம். இதே டெய்லி சேவிங் டெய்லி சேவிங் பண்ணால் பதினஞ்சாயிரம் டிவைடட் பை முப்பது முப்பது நாளைக்கு. அதனால் டெய்லினா முப்பது நாளைக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சேவிங் சேர்த்து வச்சா தான் இந்த தொள்ளாயிரரூவா வரும். ஒரு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு பவுன் செயின் எடுக்கலாம். இதே வீக்லி ஒரு வாரத்துக்கு வரும்னா பதினஞ்சாயிரரூவா டிவைடட் பை நாலு, அப்போனா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஒரு வாரத்துக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சேர்த்து வச்சா அன்றைக்கி அந்த ஜுவல்லரி ஆறு மாதம் கழித்து சேர்த்து வைக்கலாம். இதுதான் சேவிங் பிளானுக்கு ஜுவல்லரிக்கு. இதே காயினுக்கு சேர்த்து வைக்கணும்னா ஜஸ்ட் மந்த்து எண்பது காயினுக்குன்னா நான் எண்பத்தி நாலாயிரரூவா வந்திருக்கேன். அந்த எண்பத்தி நாலாயிரரூவாய்க்கு எண்பத்தி நாலாயிரரூவா பெர் மந்த்துக்கு மந்த்துக்குன்னா ஆறு மாதத்துக்குன்னா பதினாலாயிரரூவா பதினாலாயிரரூவா ஒரு ஒரு மாதத்துக்கும் பதினாலாயிரரூவா எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு மாதத்துக்கும் பதினாலாயிரரூவா எடுத்து வச்சணும். டெய்லி சேவிங்னா பதினாலாயிரத்தி டிவைடட் பை முப்பது. பெர் மந்த்துக்குன்னா எண்பத்தி நாலாயிரரூவா டிவைடட் பை ஆறு ஆறுன்னு போட்டால் பதினாலாயிரரூவா வரும். டெய்லி சேவிங்னா பதினாலாயிரரூவா டிவைடட் பை முப்பதுன்னு போட்டால் நானூற்றி அறுபத்தேழு ரூபா. டெய்லி சேவிங்னா டெய்லி நானூற்றி அறுபத்தேழு ரூபா சேவிங் பண்ணால் ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு பவுனு சேர்த்து வச்சு எண்பத்தி நாலாயிரரூவா சேர்த்து வச்சு ஒரு பவுன் எடுக்கலாம். இதே வீக்லி சேவிங்னா பதினாலாயிரரூவா டிவைடட் பை நாலுன்னு போட்டால் டெய்லி வீக்லி வீக்லி மூவாயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து வச்சா எட்டா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து வச்சா எண்பத்தி நாலாயிரரூவா வரும். அப்போனா ஒரு ஆறு மாதம் கழித்து ஆறு மாதம் கழித்து எண்பதாயிரரூவா வரும். ஒரு யார் ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கலாம்.